இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கோபி ஈஸ்வரிகிட்ட வந்து சொந்தக்காரங்க வாராங்கன்னு சொல்கிறீங்க, எதுக்கு வாராங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து ஈஸ்வரி இனியாவை வந்து பொண்ணு பார்க்கத்தான் வாராங்கன்னு சொல்கிறார். இதை கேட்ட உடனே கோபி வந்து ஷோக் ஆகிறார். பிறகு இவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம இனியாவுக்கு கல்யாணம் பண்ணணுமா என்று கேட்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி அவ கல்யாணத்தை அவளே யோசிச்சிட்டால் நாம யோசிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து பையன் நல்லவன், இனியாவுக்கு வந்து பொருத்தமாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து கோபி அம்மா இப்போ இதை பற்றி வந்து கதைக்க வேணாம், கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து வந்து ஈஸ்வரி கோபியை பார்த்து சரி கல்யாணத்தை பின்னுக்கு வைக்கலாம், ஆனால் இனியாவா அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஆகாசம் வந்து கல்யாணம் செய்துட்டு வந்து நின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதை கேட்ட கோபி அம்மா ப்ளீஸ் சும்மா வந்து பேச்சுக்கு கூட அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து ரெண்டு பேரும் கதைச்சு ஒரு மாதிரி ஈஸ்வரி கோபியின் மனதை வந்து மாத்திட்டார். பிறகு வந்து கோபியும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வாரத்துக்கு வந்து சம்மதம் சொல்கிறார். இதை கேட்டு ஈஸ்வரி சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து சொந்தக்காரங்க வந்த உடனே எல்லோரும் வந்து அவங்கள இருந்து வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். இதை தொடர்ந்து அவங்க இனியாவை பொண்ணு பார்க்க வந்திருப்பது தெரிஞ்சு எல்லோரும் வந்து ஷோக் ஆகிறார்கள். பிறகு பாக்கிய ஈஸ்வரியை தனியாக கூப்பிட்டு கதைக்கிறார். பின் வந்து நாளைக்கே வந்து நிச்சயதார்த்தத்தை வைக்க சொல்லி வந்து ஈஸ்வரி வந்து பிளான் பண்ணுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.